Hi friends, welcome to S T L lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அதலக்காய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதலக்காய்னா என்னன்னு ஒரு சிலர் கேட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. அதலக்காய்னா இதுதாங்க. இது வந்து மதுரை, திருநெல்வேலி, சிவகங்கை இந்த மாதிரி மாவட்டங்களில் கிடைக்கிறதுங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இதை பற்றி பார்க்கலாம்.
இது அதலக்காயோட இலைங்க. பாருங்க, இந்த கோவக்காயோட இலை மாதிரி தான் இருக்குது அதலக்காயோட இலை. பாருங்க, அதலக்காய் இப்படி தான் இருக்கும், தெரியுதுங்களா? பாருங்க, இப்போ நம்ம சமைக்கும் போது இதில் வந்து இந்த காம்பு மாதிரி இருக்குது இல்லைங்க, இங்கே பாருங்கள், இதை வந்து இந்த காம்பு வந்து இதோட கட் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கணுங்க. இந்த காயை பொரியல் பண்ணலாம், புளிக்குழம்பு செய்யலாங்க. இந்த காயில் வந்துட்டு விதை வந்து சின்ன சின்னதாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் விதை. இப்போ இந்த காயை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் விதை, இதோட விதை இதுதாங்க. தோல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தோல் வந்துட்டு மெலிசாக தான் இருக்கும் பாருங்கள், ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். விதை மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. நம்ம கடிச்சோன்னா நறுக்குங்கிற மாதிரி இருக்குங்க.
அதலக்காயோட பயன்கள்னு பார்க்கும்போது இது சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாவக்காய் மாதிரி இதில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்குங்க. ஆனால் பாவக்காய் அளவுக்கு கசக்காதுங்க, லைட்டாக தான் கசக்கும். பாவக்காயில் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ புளிக்குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், அந்த மாதிரி இதுலேயும் பண்ணலாங்க. இந்த அதலக்காய் வந்து பனிக்காலத்தில் ரொம்ப விளையுங்க. அதலக்காயை வந்து நம்ம வாங்கினோடனே செஞ்சிடணுங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு மூணு நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா வெடித்து வெடித்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காதுங்க. அவ்வளோதாங்க, அதலக்காயை பற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.